தீர குளிர்நீரில் மூழ்க வேண்டும். காந்தியை போல் அளவாக தின்னாமை காக்க வேண்டும். போட்டு காரியங்கள் செய்முன்ன சொல்லை காந்தியை போல் காக்க வேண்டும். சோம்பலதை காந்தியை போல் துறக்க வேண்டும். மன்னவனோ பின்னவனோ காந்தியை போல் மனிதரெல்லாம் சமம் என்று மதிக்க வேண்டும். சின்னவரோ கிழவர்களோ வந்தீர் என கேட்டு இன்முகமாய் நெஞ்சே கொடி வளராதோ. வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ? நன்னெஞ்சே வாழ்வுக்கு நேராமோ? பட்டதை விண்டவனாம் அவன் மாறா உறுதி கொண்டவனாம். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராண முனினா மத்யே மகாபாரதம்.
திலிருந்து பொறிகளை முழுதும் உள்ளிழுக்க வல்லவனுக்கு நிறைஞானம் நிலை பெறுகிறது.
தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்ரபக வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
பொருள்: யோக நிஷ்டன் அவைகளையெல்லாம் அடக்கி என்னை பரகதி ஆக்கிக் கொண்டிருக்கின்றான். இந்திரியங்களை வசமாக்கியவனுக்கு அறிவு நிலை பெறுகிறது.
பகுதி 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு
நீடிய சாந்தம் தயவுள்ளது. அன்புக்குப் பொறாமையில்லை. அன்பு தன்னைப் புகழாது, இறுமாப்பாயிராது, அயோக்கியமானதைச் செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும்.
குறைவுள்ளது. நாம் தீர்க்கதரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைகளுக்கேற்றவைகளை ஒழித்துவிட்டேன்.
மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹாஃபினி வர்சுக்னி.
எனது இறைவனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எமக்கு அருள் புரிவாயாக, எமக்கு சுகத்தை கொடுப்பாயாக, எமக்கு உணவளிப்பாயாக.
அல்லாஹும்ம யா முஸர்ரிஃபல் குலூபி ஷர்ரிப் குலூபனா அலா தாத்திக.
இறைவா, உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, எங்களின் உள்ளங்களை உனது வணக்க வழிபாட்டில் திருப்பி விடுவாயாக.
வணக்கம். இன்று காந்தியடிகளின் பிறந்த நாள். அவரது 155வது பிறந்த நாள். அவரை பற்றி ஒரு சில வரிகள் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். 1869ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் கிராமத்தில் காந்தியடிகள் பிறந்தார். அவர் அக்டோபர் திங்கள் 2ஆம் நாள் பிறந்தார். அதனால் காந்தி பிறந்த நாளை நாம் அனைவரும் வருடந்தோறும் கொண்டாடி வருகின்றோம். அவரது தந்தை பெயர் கரம்சந்தம் உத்தம் காந்தி, தாயார் புத்தலிபாய். அவர் சிறு வயதிலிருந்து மாணவராக இருந்தபோதிலும், சுமாரான மாணவராக இருந்தபோதிலும் அவர் நேர்மையான மாணவராக இருந்தார். தனது 18வது வயதில் பள்ளி படிப்பை முடித்தவுடன் அவர் பாரிஸ்டர் பட்டம் என்ற வழக்கறிஞர் பட்டத்திற்காக இங்கிலாந்து சென்றார். அங்கு வெற்றிகரமாக படிப்பை முடித்தவுடன் தாயகம் திரும்பி வந்து மும்பையில் சில காலம் பணியாற்றினார். அந்த சமயத்தில்தான் தென்னாப்பிரிக்காவில் நிற வெறியும் இன பாகுபாடும் அதிகம் இருந்தது. அதற்கு காரணம் ஆங்கிலேயர்கள். அதை அவர் புரிந்து கொண்ட காந்தி அவர் தென்னாப்பிரிக்காவில் டர்பன் நகரில் சென்று நீதிமன்றத்தில் வழக்காட சென்றபோது அவரது தலைப்பாகை நீக்கியது மற்றும் பிரிட்டோரியா மாகாணத்திற்கு செல்லும்போது ரயிலில் அவரை வெள்ளையர் இல்லை என்பதற்காக அவரை கீழே இறக்கிவிட்டது போன்ற சம்பவங்கள் மாபெரும் அரசியல் சக்தியாக உருவெடுக்க அவருக்கு உதவியது. தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிவிட்டு வாழ்விக்க வந்த மகாத்மா நீ வாழ்க வாழ்க என பெரிய மேடம் அடிக்கடி கூறுவார்கள். அவரை பின்பற்றி நாமும் எளிமை, அகிம்சை பண்புகளை பின்பற்றி வாழ்வோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி அறிகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். இன்று நாம் காந்தியின் 155வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1869 அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தார். நம் பள்ளிக்கும் காந்திக்கும் என்ன தொடர்பு? காந்தி இறந்த 6 மாதங்களில் பெண்களால் பெண்களுக்காக துவக்கப்பட்ட பள்ளிதான் நம் சேவா சங்கம். சேவா சங்கத்தின் ஃபவுண்டர் திருமதி தஞ்சம்மாள் அவர்களின் தந்தையார் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த TSS Rajan அவர்களால் இந்த அஸ்தி மண்டபம் கட்டப்பட்டது. காந்தியின் அஸ்தி இங்கு வைக்கப்பட்டது. அவர் நினைவாக துவக்கப்பட்டதால் தான் நம் சின்னம் ராட்டை சின்னம். நம் பள்ளியினுடைய சின்னம், சேவா சங்கத்தின் சின்னம் ராட்டை சின்னம். நாம் காந்திய வழியை பின்பற்றும் பள்ளி.
தஞ்சம்மாள் அவர்களால் துவக்கப்பட்ட பின் 1948இலிருந்தே நாம் இந்த அஸ்தி மண்டபத்திற்கு அக்டோபர் 2 ஜான்வரி காந்தி ஜெயந்தி என்றும் சர்வோதய தினம் என்றும் வழக்கமாக ஊர்வலமாக வந்து சர்வமத பிரார்த்தனை செய்து காந்தி பஜன் பாடல்களை பாடுவது வழக்கம். அதை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும். அவர் காட்டிய சத்திய வழி, அகிம்சா வழியில் நாம் அனைவரும் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். நேர்மை, நேர்மை அதுவே நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். ட்ரூத் அலோன் ட்ரையம்ப்ஸ், அதுதான் அவருடைய இது. அகிம்சா வழி, கத்தியின்றி இரத்தமின்றி அகிம்சா வழியில் சத்தியாகிரக வழியில் போராடினார். அவர் 20 ஆண்டுகள் அந்த சவுத் ஆப்பிரிக்காவில் இனவெறி குடிமையால் அறிந்தார். அவங்க சொன்னபடி அந்த ட்ரெயினில் முதல் வகுப்பு அவருடைய டிக்கெட் இருந்தும் அவர் வெளியே தள்ளப்பட்டார். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது இனவெறி எவ்வளவு கொடுமையாக இருந்தது என்று. அப்பொழுது அறவழியில் போராடி வெற்றி கண்டார். அதையே நம் இந்தியாவில் அவர் பின்பற்றினார். அவர் லாயராக, பாரட்லாவாக படித்து வந்து வக்கீலாக பணியாற்றலாம். ஆனால் அவர் இந்தியாவின் விடுதலைக்காக போராடினார். அகிம்சா வழியில் பல பல தலைவர்களை திரட்டினார். பல மக்களின் நல்ல அபிமானத்தை பெற்றார். அவர்களை அனைவரையும் இணைத்து ஆங்கிலேயர்களை அகிம்சா வழியில் போராடி வென்றார். நம் இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்தார்.
இன்று காந்தியின் 150வது பிறந்த நாள். தேசப்பிதா, மகாத்மா, உலகம் போற்றும் உத்தமர், அண்ணல், அடிகள் என்று அனைவராலும் போற்றப்பட்ட காந்தி அகிம்சை என்ற ஆயுதத்தை கையிலேந்தி கத்தியின்றி இரத்தமின்றி போராடி சுதந்திரம் அடைந்தார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன்றவற்றை நடத்தி வெள்ளையனே வெளியேறு என்று நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தார். ஒரு முறை ஒரு நிபுணர் இவரிடம் what is your message to the society என்று கேட்கும்போது, that's my life, அவருடைய வாழ்க்கையே என்னுடைய வாழ்க்கையே தான் சொசைட்டிக்கு அப்படின்னா. அது என்னன்னா, வாழ்ந்த காலத்தில் அவர் நம்பிக்கையாகவும் நிகழ்காலத்தில் அவர் ஆச்சரியமாகவும் இருந்தார். சபர்மதி ஆசிரமத்தில் ஜாதி மத இன வேறுபாடு கடந்து தங்கி வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? எளிமை, வாய்மை என்பவற்றை பின்பற்ற வேண்டும்.
1869 போர்பந்தரில் பிறந்தார். மகாத்மா காந்தி இந்திய வரலாற்றில் ஒரு உண்மையான அடையாளமாக இருந்தார். காந்தியின் வாழ்க்கை பயணம் வன்முறையற்ற எதிர்ப்பு மற்றும் அகிம்சை, இதுதான் அவர் கொள்கை. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்த நம் நாட்டை சுதந்திரத்திற்காக போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தார்.
காந்தியின் கல்வி அவரை மேல்நாட்டுக்கு அழைத்துச் சென்றது. அங்கு சட்டம் பயின்றார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த 21 ஆண்டுகள் அவரது அரசியல் நெறிமுறைகளையும் பார்வைகளையும் வடிவமைத்தது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைவரானார். காந்தி நாட்டில் உள்ள இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைத்தார். அதனால் நிறைய தலைவர்களை நாம் பெற்று சுதந்திரம் பெற்றோம். எனவே அவர் நம் நாட்டின் தந்தை என்று கருதுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். கிருஷ்ணர் பிறந்த நாளே கிருஷ்ண ஜெயந்தின்றோம், ராமர் பிறந்த நாளே ராமநவமின்றோம். அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளே காந்தி ஜெயந்தி என்கிறோம். அதே போல் ஜனவரி 30 காந்தி இறந்த நாளே சர்வோதயம் என்கிறோம். இந்த அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளும் காந்தியோட சர்வோதயமும் காந்திய வழி கொள்கையில் பின்பற்றி நடந்த நமது சேவா சங்கம் மாணவிகளும் ஆசிரியர்களும் ஒவ்வொரு வருடமும் ஊர்வலமாக வந்து இங்கு சர்வமதை பிரார்த்தனை செய்வது வழக்கம். அதன்படி பகவத்கீதை, பைபிள், குரான் படித்து மனதில் உள்ள குறைகளை இந்த மண்டபத்திலே, இந்த அஸ்தி மண்டபத்திலே நமது தஞ்சம்மாள் அப்பா செஞ்சம்மா அவருடைய மண்டபத்தை நம்ம என்றைக்கும் மறக்க முடியாது. நம்ம பெருமையாக நம்ம பலரிடம் சொல்கிறப்ப கூட நாங்கள் எங்கே போகிறோன்றப்ப இந்த ஜிஹெச் பக்கத்தில் ஒரு காந்தி மண்டபம் இருக்குது பாருங்கள், அது எங்களோடது, நாங்கள் எங்கள் இவர் கட்டினதுன்னு அது பெருமையாக இன்றைக்கி வர சொல்லிட்டு தான் கிளம்பி இன்னை வர வரோம். நாங்கள் ரிட்டையர்டாகி 14 வருஷம் ஆனாலும் அது பெருமையாக சொல்கிறோம். இந்த மண்டபம் வந்து ஒரு சின்ன கோவில். இந்த இடத்துக்கு வந்து நம்ம தூய்மையாக வந்து நம்மள மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை அவரிடம் கூறி அதை பிரார்த்திச்சு போனேன். இந்த நேரத்துலலாம் நாங்கள் வாழ்ந்த கதையை அவருக்கு நன்றி சொல்கிறோம். இதுதான், இது ஒரு கோவிலாக புனிதமாக நினைக்கிறோம். காந்திய வழியில் வந்த நம் பள்ளி, நாம் எதையும் அன்பால் சாதிக்க வேண்டும்ன்றதை பைபிளை நல்லா படித்தாங்க. எதுவுமே நம்ம அன்பால் தான் சாதிக்க முடியும். நம்மளே ஒரு கணவர் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப அதிகாரமாக அது வேணும் இது வேணும்னு கேட்டால் செய்ய மாட்டார். அது அன்பாக கேளுங்க, நடக்கும். குழந்தைகள்கிட்டே அன்பாக நடங்க, பிள்ளைங்க நல்லா கேட்பாங்க. குடும்பத்திலையும் நமக்கு அன்பு வேணும். பெண்களாகிய நமக்கு பொறுமை வேண்டும், அன்பு வேண்டும். அன்பால் எதையும் சாதிக்கலாம். அவருடைய காந்திய வழி கொள்கைப்படி நாம் எல்லோரும் அன்பாக இருப்போம். யாரிடமும் பொறாமை வேண்டாம். கூடுமானவரை நேர்மையாக சத்தியத்தை கடைபிடிப்போம். எல்லாரும் மகாத்மா ஆக முடியாது. மனதால் நாம் நினைத்தால் ஒவ்வொருவரும் மனதால் நேர்மையாக பொறாமைப்படாமல் மனிதாபிமானத்தோடு அன்போடு எல்லோரும் நடப்போம் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
சொல்லிட்டே இருந்தாங்க என்கிட்ட திரும்ப திரும்ப, நீ இதை என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த காந்தியை பற்றிய பாரதியார் எழுதிய பாடலை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். அதை நீங்கள் எல்லாரும் திரும்பி சொல்லணும். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க.